இந்த கோயிலுக்குள்ள வரும்போது நம்ம தீட்டுலாம் இல்லாம தான் வரணும் வரக்கூடாது இந்த குரு பூஜை வந்து வருஷத்துக்கு எந்த நாள் நடக்கும் பஸ்ட் அண்ணன் வந்து விநாயகர் ரெண்டாவது அண்ணன் முருகே மூணாவது ஐயப்பன் இவர் நாலாவது மார்க்கண்டாயனுக்கு எனக்கு தெரியல இருந்தாலும் உங்களோட இது கேட்குறேன் மார்க்கெட் நயனுக்கு பக்கத்தில் நட்சத்திர நாள் ஐயப்பனுடைய நட்சத்திரம் இவருக்கு ஆனால் இவர் மார்க்கெட் நயனுங்கிறது எங்கேயும் சிலையாக கோயில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல நான் நல்லா வந்து அவர் சில வடிக்கிறது தான் இந்த கோயில் கட்டியிருக்கேன் ஆனால் கொடுக்குறது கொடுக்கல நான் பிறந்த வளர்ந்த வீட்டை மட்டும் அம்மா அப்பா பாதுகாப்பாக இதுதான் இதான் இருக்குது இந்த கோயில் வந்து எப்பங்க திறந்திருக்கு வாரத்தில் இல்லை ஆட்கள் திறந்துருக்குமா இல்லை இப்போ நான் மில்லு படித்து ரிட்டையர் ஆகிட்டேன் ரிட்டையர் மூணு நேரமும் இருக்கிறேன்

ஒரு ஐயா வராது முஸ்லீம் பெரிய ஒருத்தர் வராது அவர் தர்காவில் வேண்டியிருக்கார் ஐயா இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நல்லபடியாக கதையில முடியும் ஒரு பச்சை ஒரு மதிப்பு வாங்கி போடுறது வேண்டிக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டார் இவர் எப்படி தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வர பிரச்சனைக்காக வர்றாரு வந்திருக்காங்க ஜாதி மதம் ஜாதி மதம் கிடையாது வேணாலும் வரலாம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யார் வேணாலும் வரலாம் அதுக்கா அப்புறம் அப்போ என்ன சொல்கிறாருன்னா எங்க தாத்தா கிட்ட வேணுன்னே ஏன் அந்த நேர்த்திக்கடன் செலுத்தாமல் எங்கிட்ட வந்தேன் அப்படின்னா அங்கே போய் தெரியுமா அவருக்கு தெரியாது எங்கள் தாத்தாவுக்கு நேர்த்திக்கடன் வேணுனது ஏன் செய்யாமல் இன்னும் வரல அழுகுறது அங்கே போயிவில்லைன்னு சொல்லிப்பட்டாரே எழுந்திருச்சி வெளியே போடான்ட்டார் அந்த நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு வரனா உள்ளவா வராது எப்படி இருப்ப இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் அவர் தெரியாமல் இருந்தார் ஆனால் அவர் வந்து குழந்தைங்க தான் மிஸ்வாங்க குழந்தையும் பயப்படாமல் இருந்து பேசுவார் பயந்தால் பேச மாட்டார் ஆனால் அந்த உலகத்தில் எத்தனை பண்ணிட்டு அத்தனைபடியும் மிஸ்வாங்க அவர் வீட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் அம்மா அப்பா அண்ணன் கூப்பிடுறாரு இதுதான் எங்களுக்கு குறைவு இல்லை அவர் எங்களே பார்க்கல நேரடியாக நேரடியாக பார்க்கல கையை மட்டும் எப்படி பார்க்கலாம் அதாவது கையை வச்சிருப்பார் படிச்சுருப்பார்

நடக்க மாட்டான் நடக்க மாட்டான் பேச மாட்டான் நடக்க மாட்டான் பேச மாட்டான் நம்ம தான் அப்பா பிடிச்சிக்கணும் நம்ம ரெண்டு நாளைக்கு குளிக்கலாம் வேறு வந்து பாசமணி அல்லவா கண்டிப்பாக ஆனால் அவர் எத்தனை நாள் குளிக்கும் அந்த அவர்கிட்ட ஒரு கெட்டபடியே வராது இப்போ வெளியில் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோம் எடுத்துக்கோங்க பஸ்லேயும் எடுத்துகிட்டு போகிறோம் ஏதோ ஒன் பாத்ரூம் வந்தால் ஊற்றுனோம் ஒரு சீட்டு கட்டி போகும் அவனை சிட்டு வந்தால் அம்மா அப்பாவுக்கு சிட்டு வாங்கி விடுறேன் எங்கேயுமே எந்த ஊருக்கு போனாலும் பஸ்லேந்து ஒன் பாத்ரூம் ஊற்ற மாட்டான் எங்கே ஓட்டு வந்தாலுமே ஜட்டி அப்படியே திரும்பி வந்து எங்கள் வீட்டுக்குள்ள தான் ஒன்று பார்த்துட்டு போவோம் வேற அம்மா அப்பா இன்னைக்கு வரைக்கும் வரைக்கும் வாங்கி அதாவது இங்கேருந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஒருத்தர் சொன்னோம் வைத்திருக்கணும் சொல்லும்போது நைட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு பள்ளி வண்டி ஏறி காலையில் அஞ்சு மணிக்கு பள்ளியில் ஏறி பள்ளியிலேருந்து லக்கி கோட்டை அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க உங்கள் பையனும் சரியானு சொல்கிறாங்க அப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க நான் போய் எப்போ போகிறது எப்போ வரணும் கவலை இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தை நல்லா ஆகிட்டேன்னு என்னையும் ப்ரெஷ்ஷ் பண்ணி போய்ட்டு வரலாம் போயிட்டு வரலாம்னு போடுவோம் நமக்கு கொஞ்சம் பிடிக்கல இதெல்லாம் எங்கே நடக்கிற நடக்கிறது எதுக்கு அங்கேயும் தூக்கிட்டு போவோம் செலவு இது நம்ம அழுகுது மான் இப்படி வேணால் போயிடுவானே அங்கே போடலாம் அங்கே போடான்னு போகலாம் அந்த ஆள் என்னட்டார் பசு மாட்டை வாங்கி செய்யணாரு நீ வேண்டாம்

எங்க எங்கூட சொன்னது வச்சு சாமி கடைசியில சின்ன போட்டாவே நாங்கள் அது ஊன மட்டும் ஒரு அட்டையில இருந்த போட்டாதான் அந்த போட்டாவை வந்து காமிச்சதுக்கு போட்டாவை எடுத்துட்டு வாங்க சொன்னதுக்கு அவங்களும் சேர்ந்து மூணு பேர்த்துக்கு மூணு போட்டாவை எடுத்துட்டு அது வந்து தப்பு நாங்க எங்களுக்கு மட்டும் தான் சொன்னோம் அந்த பெரிய போட்டா வெள்ளை போட்டா வச்சுக்கிட்டு அதுக்கு மட்டும் எடுத்துட்டு வச்சோம் அவங்களும் சேர்ந்து ஆறு கோப்பன்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க எங்களுக்கே தெரியாது அவங்க பண்ணிருந்த அது தப்பு

பெற்றதாரி ஏன் என்ன கூட பெத்ததாரி அப்படின்னு வச்சு நான் எங்கேயும் போக மாட்டேன் என்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் அப்பா செவ்வெருமானை விட மாட்டார் நான் வந்து உங்களுக்கு பிறகு பிரமா அந்த மாதிரி செஞ்சது வந்து இந்த பாதம் வச்சவைதான் செஞ்சேன் வேறு ஆச்சு அந்த பாதம் வச்சது நான் வைக்கதில்லை கொண்டு வந்து வைச்சதா நீ குழந்தை கிடைக்கிட்டே அப்படின்னு தான் வச்சேன் ஆனால் அவங்க வந்து எங்களை கொடுக்கணும்னு ப்ளான் பண்ணிணாங்க நான் கொஞ்சம் சரியாக எனக்கு மைண்டு கரெக்டான நேரத்துக்கு வேலை காட்டி அவங்களை நம்பி கொஞ்சம் உள்ளோட்டேன் மூட பெண்ணு சுத்தான பாவங்க தாய்ச்சலாம் வந்துச்சு எங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடாது நீங்க வெளிய வெளியே ஒரு சாலை போட்டு கொடுக்குறோம் அந்த வீட்டில் சாலையில் வீட்டு பொருள் எல்லாம் வச்சுட்டு இது ஒரு இது மாதிரி வச்சு சாம்பாரிக்கல ஐடியாவெல்லாம் பண்ணாங்க வேண்டா நாங்கள் இந்த வீட்டு விட்டு நாங்கள் கிளம்ப மாட்டோம் எல்லாம் சாமி விட்டு போனவரை நைட்டு வந்து கேட்கறது எப்போ காலி பண்ணுறீங்க எப்போ இது பண்ணுறீங்க பத்து மணிக்கு மேலே

தீபம் தீபகாமிக்கு நீங்கள் வந்து நாலு பிரச்சனைக்கு வச்சு ஒட்டுக்கா நாலு ஒட்டுக்க தெரியுமா தீராது அந்த நாளில் எது மீனவனும் ஒன்றை மட்டும் கணக்காமல் அவர் பேர் வந்து பாரதி சித்தர் அது சொல்லாம சொல்லாம் பாலக்குடி சாமி நான் உங்களை நம்பி வந்திருக்கேன் எனக்கு இந்த பிரச்சனை சாமி இருக்குது எனக்கு தீர்த்து கொடுன்னு சொல்லி கூப்பிடன்னு சொல்லியோ தீருமா தீரான்னு சொல்லாதீங்க தீரான்னு சொன்னீங்கன்னா எதுக்கு நீ வந்தே அப்படிம்பார் அது கேட்கக்கூடாது நமக்கு தீர்த்து கொடுன்னு சொல்லி நல்லா வேண்டிங்க வேண்டிட்டு இந்த இடத்துல ஒரு அடிக்கு ஒரு அடி தம்பி அகலமாக கை வைத்து ஒரே ஒரு இப்படி வச்சாங்கன்னா அது சேர்ந்துச்சின்னா காரியம் நடக்காது ஒரு ரெண்டு கை ஒன்று சேர்ந்தால் காரியம் கண்டிப்பாக நடக்கும் கை இப்படியே இந்த கொஞ்சம் கொஞ்சம் நகரலைன்னா அந்த காரியம் நடக்காது நமக்கு வெளியில் ஒரு சொத்து கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு சேர்த்துக்காரு அது கிடைக்காதுன்னா ரெண்டு கையுமே இப்படி ரெண்டு சேர்மே எப்படி வச்சு கிட காருல்ல ரெண்டு கையுமே கிடைக்காதுன்னு சொத்துன்னா இப்படி போயிடும் கை கிடைக்கும்னு சொத்துன்னா இப்படி கிடைக்காது கிடைக்கும்

எல்லாரும் வந்து வேண்டுவாங்க எல்லா கொடுத்துருக்காரு யாரும் இங்க வந்து வேண்டாது எந்த எந்த விஷயமா இருந்தாலும் கேட்காம நாங்களாம் குட்டி எடுக்க மாட்டோம்